Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்துவிடும். edappadi palanisamy ஒரு சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதியிலே கூட வெற்றி பெற முடியாது என்று பல இடங்களில் ஓபிஎஸ் தரப்பினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் அமமுகவினுடைய ஆதரவாளர்கள் அமமுகவினர் பதிவிட்டு வருகிறார்கள். ஆனால் உண்மையாக நடுநிலையாக பார்த்தோம்னா அங்கே edappadi palanisamy தூக்கி ஓரமாக வைங்க. edappadi palanisamiக்காக வேண்டி நம்ம அதிமுகவுக்கு பேசலை. அதிமுக என்பது எம் என் நடராஜன் அவர்களும் அம்மையார் sasikala அவர்களும் ஜெயலலிதா அவர்கள் போய் பெங்களூரில் போய் படுத்துக்கிட்டாங்க. எந்த நிலையில் படுத்துருந்தாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா மயக்க நிலைமையில இருக்கிற பொழுது அவங்கள தூக்கிட்டு வந்து நீங்கள் வாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வைப்பது நமது கடமை, உங்களை வந்து அவமானப்படுத்தியவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்த தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு காரணம் எம் என் நடராஜன், அம்மையார் sasikala. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதில் மாற்று கருத்தே இல்லை. எம் அம்மன் எம் என் நடராஜன் அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தால் இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கு பொதுச் செயலாளருங்கிற ஒரு குடையில் எல்லாரும் வந்திருப்பாங்க. அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருந்திருப்பார். மாற்று கருத்தில் கால நபரை அழைத்து கொண்டார் எம் என் நடராஜன் அவர்கள். மிகப்பெரிய தமிழ் தேசியவாதி என்பதால் அவரை நம்ம மிகவும் அதிக அடிப்படையில் நம்ம வணங்குறோம். சரி, இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காதுங்க, தோத்துருங்க, சுத்தமாக அவுட் ஆயிருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை வைக்கிறாங்க. அதுதான் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதி இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டுகள் பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீத ஓட்டு இருக்கு, மாற்று கருத்தே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவீத ஓட்டுக்கு உறுதியாக கிடைக்கணும். ஆனால் அங்கே உள்ளடி வேலை பார்த்துக் கொள்வார்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே மீண்டும் திமுக வெற்றி பெறாது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே கே நேருவோட மகன் அருண் நேரு வெற்றி பெறுவார்னா அதிகமான விலை கொடுக்கணும். சிவபதி வந்து உறுதியாக நின்றார் என்று சொன்னால் இறுதி வரை உறுதியாக சிறப்பாக தொய்வின்றி விலை போகாமல் இருந்தால் நிச்சயமாக சிவபதி வெற்றி பெறலாம். அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் இது. இந்த ஒருவான சொத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி திருச்சியும் பெரம்பலூரும் சான்று. அப்போ நாற்பது தொகுதியில் இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் திருச்சி பெரம்பலூர் முன்ன பின்ன அப்படியே தராசு அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீத பதினேழுலேருந்து பதினஞ்சுலேருந்து பதினேழு தொகுதியை வந்து அதிமுக பிடிக்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பெரம்பலூர், குளித்தலை, துறையூர், இந்த பக்கம் மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர் இப்படி வருது. இப்படி சுற்றி ஒரு ஆறு லால்குடி உட்பட ஆறு சட்டமன்ற தொகுதி வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒரு மூணு சட்டமன்ற தொகுதியில் கே என் நேருவோட மகனுக்கு ஓட்டு கிடைக்கிறது கஷ்டம். இந்த செய்தியை தான் நம்ம வெளியிட்டிருந்தோம். அதற்கு தான் வந்து திருவண்ணாமலை பகுதியிலிருந்தும் திருப்பூர் பகுதியிலிருந்தும் நேருவோட ஆதரவாளர்கள் திருச்சி பகுதியிலேருந்து ஏய் நேரு நேச பிரபு பிரபுக்கு வந்து திருப்பூர்ல என்ன நடந்துச்சு தெரியுமா, அது மாதிரிதான் உனக்கு ஏற்படும், வெட்டிடுவோம் குத்திடுவோங்கிறாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம வந்து ஆண்ட பரம்பரை, நம்ம யாரு எந்த மனவாடுங்கிறது சில பேர்த்துக்கு தெரியும். நம்மள்கிட்ட வச்சுக்காதீங்க வம்பு. நான் உண்மை செய்தியை வெளிப்படையாக யாருக்கும் அச்சமின்றி நம்ம செய்தியை வெளியிடுவோம், சரிங்களா? எவருக்கும் எவனுக்கும் அச்சப்பட வேண்டும் என்கிற அவசியம் நமக்கு கிடையாது. உயிர் மயிருக்கு சமானம். ஜெயிலு கட்டினது எங்களுக்கு தான், தெரியுதா? அதனால நீங்க வந்து பகைக்கணும், நேரு ஆதரவாளர்களை மிரட்டணும்னு நினைச்சீங்கன்னா திருச்சி மேற்கு தொகுதியில இன்னும் கடுமையா இறங்கி நேருக்கு எதிர்ப்பாக நான் வேலை பார்க்க வேண்டியது வரும். எழுதி வச்சுக்கோங்க. நீங்க குறுநில மன்னர்களாக இருந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல பல்வேறு வேலைகளை செய்து கொண்டு இருக்கல, அந்த வேலையெல்லாம் வேற யார்ட்டாவது வச்சுக்கோங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நடுநிலையான கருத்தை சொல்லிட்டு இருக்கோம். சீண்டி உடனும் நினைச்சீங்கன்னா பல விஷயங்களை நம்ம வெளியிட வேண்டியது வரும். சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடுகள் இப்படி இருக்கு. இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்றால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கூட்டணி வந்துச்சுன்னா தோத்துருவாங்க, அது வேற விஷயம். ஆனால் அதிமுக நின்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விலை போகாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக களப்பணியாற்றும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்கும். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் நிலவரம் என்ன? கருப்பு முருகானந்தம் அங்க நிற்கிறாரு, எஸ் எஸ் பழனிமாணிக்கம் நிற்கிறாரு, மா சேகர் நிற்கிறாருன்னா மா சேகர் இந்த முறை வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனாலும் எஸ் எஸ் பழனி பழனிமாணிக்கம் வந்து கல்யாணம், காது குத்து, கரமாதி, எந்த விசேஷத்துக்காக இருந்தாலும் இவர் போயிடுவார். குறைஞ்சபட்சம் தொண்ணூறு சதவீதம் போயிடுவார். பழனிமாணிக்கம் போயிடுவார், இல்லைன்னா ராஜகுமார் அண்ணன் போயிடுவார். அவங்க போக முடியாத சூழ்நிலைக்கு மொய் பணம் பத்தாயிரமோ ஐயாயிரமோ போயிடும். இடையில ஒரு நாள் அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அப்படி தொகுதியில் ஒரு வீடு தவறாமல் பத்திரிக்கை வந்துச்சுன்னா எந்த எந்த ரூபத்திலேயாவது அவங்க போயிடுவாங்க. அப்படியான மக்கள் பணியும் ஓரளவு செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால தான் தொடர் வெற்றி இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்துன்னு சொல்கிறாங்க. இந்த நிலைமையில இப்படி இந்த திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் இந்த மூணு தொகுதியும் நம்ம சொல்லிட்டோம். இதுல இருந்து நீங்க பார்த்துக்குங்க, குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு தொகுதியிலேருந்து பத்து தொகுதி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். edappadi palanisamy ஜெயிலுக்கு போகணும், கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி நீங்க செய்தி போடுறீங்க, ஆனால் அதிமுக ஜெயிக்குங்கிற கருத்தையும் சொல்றீங்க. ஒரு விஷயம் சொல்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு தான் நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் நம்ம இதுவும் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி, திராவிட கட்சியாக இருந்தாலும் பச்சை தமிழர்கள் இங்கே வந்து தமிழர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த கட்சி எம்என் கட்சி. எம்என் நடராஜன் ஐயா அவர்களும் அம்மையார் sasikala அவர்களும் பெரும்பாலான தமிழர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திய கட்சி. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம கொஞ்சம் ஆறுதலாக ஆதரவாக நம்ம பேசுகிறோம். மாற்று கருத்தில் இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இல்லை. எம்பி தேர்தல் முடிந்த பிறகு edappadi palanisamy எங்கே போவார், எங்கே வச்சுக்குவாங்க, ஜெயிலில் வைப்பாங்களா, என்ன பண்ணுவாங்க, செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட நிலைமை ஏற்படுமாங்கிறது தெரியாது. அதாவது இவர் edappadi palanisamy திருப்பதிக்கு போறாரு, ராமர் கோவில் என்பது அனைவருக்கும் பொதுவான கோயில்ங்கிறாரு.
அப்போ ராமர் கோயிலோட அந்த பூஜைக்கு போகலை, காலில் புண்ணுருக்கு போகலை, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் வந்து போகலை. ஆனால் அயோத்தி ராமர் கோயில் எல்லோருக்கும் பொதுவானது. அப்போ பாஜகவுக்கு பயப்படுறாரு. இனி ஒரு காலகட்டத்திலையும் இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த எம்பி தேர்தலுக்குள்ள தூக்கி உள்ள வைக்கிறதோ பழி வாங்குறதோ அந்த வேலைகளை செய்ய மாட்டாங்க. எம்பி தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயில் நிச்சயம் உறுதி, மாற்றுக்கிறதே கிடையாது. அரசன் நன்றே கொள்வாம் தெய்வம் நின்று கொள்ளும் என்பது நிச்சயம் நடக்கும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து தொகுதியிலிருந்து பன்னெண்டு தொகுதி வெற்றி பெற வேண்டும், மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம எடப்பாடி பழனிசாமியை தூக்கி ஓர வைங்க, கட்சியும் சின்னமும் தான் நமக்கு முக்கியம். நானே இப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளுமே சொல்லக்கூடிய கருத்து, எடப்பாடி பழனிசாமிக்காக வேண்டி நாங்கள் அதிமுகவில் இல்லைங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் பிரிந்து போன நிலைமையெல்லாம் உண்டு. மதிமுக பிரிஞ்சு போனுச்சு, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அவர் பின்னாடி போனாங்க, குறைந்தபட்சம் தொண்டர்கள் போனாலும் மாவட்ட செயலர் எத்தனை பேர் போனாங்க. அதுபோல மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய செயலாளர்களோ ஓபிஎஸ் பக்கமோ டிடிவி தினகரன் பக்கமோ பெரிய அளவுக்கு போகலை. நாங்கள் எங்கே நிற்கிறோம், சின்னமும் கட்சியும் எங்கே இருக்குதோ அங்கே இருக்கோம். நாளைக்கு தலைமை பதவிக்கு அவங்க அடிச்சுக்கிறாங்க, அது அவங்களுடைய தளபதிகளுக்கு உண்டான சண்டை, அதுக்குள்ள நாங்கள் ரொம்ப போகலை. கட்சியும் சின்னமும் இங்கே இருக்குது, நாங்கள் இருக்கிறோம். ஆகையினால இரட்டை இலை சின்னமும் கட்சியும் தான் எங்களுக்கு முக்கியம். ஆகையினால இரட்டை இலை சின்னம் வெற்றி பெறுவதற்குண்டான வேலைகளை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வேலை பார்ப்போம்னு சொல்றாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது உள்ள வெறுப்பு ஓட்டுகள் பதினஞ்சு சதவீத ஓட்டை அப்படியே ஒரு பத்து சதவீத ஓட்டுகளை வேலுமணி, தங்கமணி, தம்பிதுரை இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் எப்படி களப்பணிகளை செய் எனக்கு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு இருபது மாவட்ட செயலாளர்கள் கட்சியை விட்டுருங்க, இது எடப்பாடி பழனிசாமியை விட்டுருங்க, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயத்தை விட்டுருங்க, அரசன் நன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுங்கிறத விட்டுருங்க. அது நடக்குது நடக்கலைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். எது நடந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம் என்பதை தவிர கடந்து போய்விடுவோம். எடப்பாடி பழனிசாமியை எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பிரதமர் தூக்கி உள்ளே வைக்கிறாங்களா? வைக்கட்டும். வைக்கலையா? அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அதை நினச்சி சந்தோஷப்படவும் மாட்டோம், வருத்தப்படவும் மாட்டோம். ஆனால் கட்சியும் சின்னமும் இருக்கிற இடத்துல தான் நாங்கள் இருப்போம். அம்மையார் சசிகலாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் இருக்குது, முட்டுதல் இருக்குது. ஒன்றா இணைகிறாங்க, இணையில யார் பொதுச்செயலாளராக வர்றாங்க, பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமியை எம்பி தலைவருக்கு அப்புறம் தூக்கி ஜெயிலில் வைக்கிறாங்களா வைக்கலையா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் கட்சிக்காகவும் சின்னத்திற்காக வேண்டி வேலை பார்க்குறோம். எடப்பாடி பழனிசாமி ஒரு வகையில் ஆத்தூர் இளங்கோவனை வச்சு மாவட்ட செயலாளராக போட்டு கட்சியில் அவர் ஒரு ப குறுநில மண்டல் போகிற ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர் கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு குட்டி பொதுச் செயலாளராக செயல்பட்டு கொண்டு இந்த கட்சியை அழித்து கொண்டு வருகிறார் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. தஞ்சாவூர் பகுதியிலே சொல்கிறாங்க. ஏன்னா ஆனாலும் இப்படியான இருக்கிற நிலைமையிலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு வங்கிகள் சிதறாமல் ஓரளவு இருக்குன்னா அது எம் என் நடராஜன், அம்மையார் sasikala, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா இப்படி உழைத்தவர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் உழைத்தவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரை கொடுத்து உழைத்த கட்சி. இந்த கட்சி அழிந்து போகக்கூடாது. இந்த கட்சிக்கும் வெற்றி வாய்ப்பினை தமிழக மக்கள் கொடுப்பார்கள். அது எத்தனை சதவீதம், எப்படி, யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு சேரப்போகிறார்கள், பாமக தேமுதிக எல்லாம் கூட்டணிக்கு சேருமா சேரலாங்கிறத தாண்டி ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீத ஓட்டு, குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு மாவட்டங்களில் இருபது சதவீத ஓட்டு அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. இந்த நம்ம திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை சொன்னோம், தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை சொன்னோம், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை சொன்னோம். இந்த மூணுல ரெண்டு வந்து எப்படியும் அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க. விலை போகாம இருக்கணும், உள்ளடி வேலையும் பார்க்காம இருக்கணும். இப்படியெல்லாம் நிலை இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்தே போக வேண்டும், ஒளிந்தே போக வேண்டும் என்று டிடிவி தினகரன் சொல்வது போல அனைத்து இடத்திலையும் அதிமுக தோற்று போக வேண்டும், தோற்றே ஆக வேண்டும் என்பது போலலாம் நம்மளால சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடு, அவர் செஞ்ச துரோகம், கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டது, ஆத்தூர் இளங்கோவன் போன்றவர்களை வைத்து குட்டி பொதுச் செயலாளராக பலரை உருவாக்கி வருவது, ஒரு மாவட்ட செயலாளருக்கான அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் உருவாக்கி வருவது, அது போன்ற ஈனத்தனமான வேலைகளை எடப்பாடி பழனிசாமி செய்கிறார், இளங்கோவன் செய்கிறார். குட்டி குட்டி பொதுச் செயலாளர்களாக இருக்கிறார்கள் ஒரு அஞ்சாறு பேர். அவர்களெல்லாம் ஒளிந்து விடுவார்கள். எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அது பாஜகவே தூக்கி எடப்பாடி பழனிசாமி உள்ள வைக்கும்போது இந்த குட்டி குட்டி பொதுச் செயலாளர்களும் அடங்கி ஒடுங்கி நிராயுத பணி ஆகி விடுவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கு. அவங்க யார் தலைமை தளபதிகளில் அம்மையார் sasikala, edappadi palanisamy இவங்கெல்லாம் சண்டை போட்டு முட்டி மூஞ்சி யாரோ ஒருத்தர் பொதுச் செயலாளர் நாங்கள் கட்சிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற நிலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நல்ல நோக்கங்கள், நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.